மோடியின் உறவுக்கார பெண்ணை மணக்கிறார் rahulganthi. rahulganthi திருமணம் குறித்து வெளிவந்த முக்கிய தகவல். அதாவது மகாராஷ்டிரா மாநிலம் தற்போது சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகி வரும் நிலையில் அந்த மாநில முன்னாள் முதல்வர் சுசில்குமார் ஷிண்டேவின் மகளும் சக congress எம்பியுமான பிரணிதி ஷிண்டேவை rahulganthi திருமணம் செய்து கொள்ளலாம் என்ற பேச்சு கவனத்தை ஈர்த்துள்ளது. சமூக ஊடகங்களில் இருவரின் புகைப்படங்களும் தற்போது வைரலாகி வருகின்றன. அந்த வகையில் சல்மான் கானின் தனிப்பட்ட வாழ்க்கையைப் போலவே rahulganthi யின் திருமண நிலையும் நீண்ட காலமாக பொது நலன் சார்ந்த தலைப்புகளில் உள்ளது. காஷ்மீரை சேர்ந்த மாணவர்களுடன் சமீபத்தில் உரையாடிய போது திருமணம் குறித்து மாணவிகளின் விளையாட்டுத்தனமான கேள்விகளுக்கு புன்னகையுடன் rahulganthi பதிலளித்தார். அதேபோல் திருமணம் செய்யும் பிளான் இருக்கா என்ற மாணவிகளின் கேள்விக்கு பதிலளித்த rahulganthi, நான் இருபது முப்பது ஆண்டுகளாக அந்த அழுத்தத்தை தாண்டிவிட்டேன். திருமணம் செய்யும் திட்டம் ஏதும் இல்லை. ஆனால் அது நடந்தால் என சிரித்து கொண்டே பதிலளித்தார். இதை கேட்ட மாணவிகள் ஒரே குரலில் திருமணத்திற்கான அழைப்பை விடுத்தனர். அதற்கு புன்னகையுடன் முற்றுப்புள்ளி வைத்தார் rahulganthi. இந்த நிலையில்தான் மீண்டும் திருமணம் குறித்து வதந்திகள் rahulganthi யை சுற்றி வருகின்றன. அரசியல் நிலப்பரப்பில் தனிப்பட்ட விஷயங்கள் பெரும்பாலும் பொது நலனுடன் குறுக்கிடுகின்றன. அவரது பதில் மேலும் யூகங்களுக்கு இடமளித்தது. rahulganthi யின் கருத்துக்கள் மீண்டும் அவரது தனிப்பட்ட வாழ்க்கையை தேசிய விவாத பொருளாக ஆக்கியுள்ளன. குறிப்பாக மகாராஷ்டிரா முன்னாள் முதல்வர் சுசில்குமார் ஷிண்டேவின் மகளும் சக congress எம்பியுமான பிரணிதி ஷிண்டேவை rahulganthi திருமணம் செய்து கொள்ளலாம் என்ற பேச்சு கவனத்தை ஈர்த்துள்ளது. சமூக ஊடகங்களில் இருவரின் புகைப்படங்கள் வைரலாகி வருகின்றன. இருந்தாலும் இந்த விஷயத்தில் இருவரும் மௌனத்துடன் இருந்து வருகின்றனர். இதனால் நெட்டிசன்கள் ஊடகங்களின் அடிப்படையில் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். மேலும் rahulganthi திருமணம் குறித்த தகவல் தற்போது பரவி வருவதால் விரைவில் இவருக்கு திருமணம் நடத்தி வைக்கலாம் என்ற முடிவில் congress தலைமை ஆலோசனை செய்து வருகிறது. ஆனால் திருமண மணப்பெண் யார் என்பது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளிவரவில்லை. ஒருவேளை rahulganthi pranithi ஷிண்டேவை காதலிக்கிறாரா என்பது குறித்த தகவல்களும் இனி அடுத்தடுத்த நாட்களில் வெளிவரும் என்று congress கட்சி தொண்டர்களால் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. ஆனால் இன்னொரு புறம் மோடியின் உறவுக்கார பெண்ணை rahulganthi திருமணம் செய்து கொள்ளப் போகிறார். இதற்காக congress தலைமை பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் இதற்கு அவர்கள் சம்மதம் தெரிவித்து விட்டால் rahulganthi திருமணம் குறித்த தகவலை அதிகாரப்பூர்வமாக வெளியிடலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது.